Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி sun pictures அஃபிஷியலாகவே தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க போஸ்டரை. இந்த படத்துக்கான டைட்டில் டீசர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரப்போகிறதாக அறிவிச்சிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்க்கணும், அப்படியே உங்களுக்கு எந்திரன் வைப்ஸ் கிடைக்கும். ரஜினி சாரை பார்க்கும்போது அப்படியே அந்த எந்திரன் டூ பாயிண்ட் படத்தில் அந்த வில்லனிசம் ரோல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணுறப்பாரு. அந்த லுக்கில் தான் இருக்கிறாரு பார்க்கறதுக்கு. இந்த படத்தில் அவர் வில்லன் ரோல் தான், நெகட்டிவ் ஷேட் ரோல் தான் பண்ண போறாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த போஸ்டர் பார்க்கும் போதே அதுக்கு ஆப்டா அப்படியே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு பேட்டை வைப்ஸும் நமக்கு அப்பப்போ வந்துட்டு போகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் நான். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய அந்த பிரேக் டவுன் முக்கியமான விஷயங்கள்லாம் பார்ப்போம். thalaivar one seventy one அந்த டைட்டில் ஃபாண்ட்டை பார்த்தீங்கனாலே அந்த வாட்ச் மாதிரியே அங்க கொண்டு வந்திருக்காங்க, அதே ஷேப்ல கொண்டு வந்திருக்காங்க. கையில ஹேண்ட் காப்பு பதிலாக, அதாவது விலங்குக்கு பதிலாக அவர் என்ன போட்டிருக்காரு, ஃபுல்லாக வந்து வாட்ச்லேயே அதை போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து வாட்ச் சம்மந்தமாக ஏதோ பெருசாக சொல்ல வருது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை தாண்டி தலைவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வாட்சுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெக்கானிசம் தான் அந்த ஒரு போஸ்டர் இருக்கு பேக்ரவுண்டில். தலைவருடைய அந்த கண்ணாடி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியிலேயே அந்த வாட்சோட ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. ஸோ டைமை வச்சு ஏதோ பெருசாக புகுந்து விளையாட போறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். நான் இதை ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மூணு மாசமாவே நான் திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய அந்த டாட்ஸ்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து டைம் டிராவல் கதையாக தான் இருக்க போகுது. ஏன்னா தலைவர் இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஸ்டோரி பண்ண போறாருன்றது திரும்ப திரும்ப லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லும் போதே நமக்கு தெரியும் வேணாமா. இதுல வந்து அவர் ஜஸ்ட் வந்து ஒரு வில்லன் ரோல் பண்ண போறதில்ல, அதெல்லாம் அவர் ஏற்கனவே பண்ணிட்டாரு. அப்ப அவர் பண்ணாத ஒரு விஷயம் இந்த படத்துல பண்ண போறாரு கதை அம்சமா இருக்குதுனாக்கா அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க டைம் வச்சு தான் அதை பண்றாங்க. ஸோ அப்ப டைம் டிராவல் கதை தான் இந்த படம்ன்றது நான் ஆணித்தரமா நான் இப்பயே சொல்லிடுவேன். அடுத்தது டைம் லூப் இருக்குமா அந்த படத்துல அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இப்போ இருக்கு. ஏன்னா கையில அந்த இருக்கக்கூடிய அந்த ஹேங் அப் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே லூப் போட்டு தான் அதை போட்டிருக்காங்க. ஒருவேளை டைம் லூப்லாம் கூட இருக்குமோ அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எனக்குள்ள இப்போ இருக்கு. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ்ல அதை பார்க்கலாம். அது இல்லாம இது ரெண்டுமே இல்லாம டைம் டிராவல் கதை, டைம் லூப் அப்படின்றத தாண்டி தலைவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மெக்கானிசம்லாம் பார்க்கும்போது ஒரு ஒருவேளை அந்த டைம் மிஷின்லாம் வச்சு ஏதோ பெருசா ஏதோ சம்பவம் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னதான் தளபதி செகண்ட் பார்ட்லாம் கூட எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். அப்போ இந்த படத்துல இருந்து அரவிந்த் சாமி, மம்முட்டி எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னும் போது ஒருவேளை அந்த டைம் டிராவல் கதைன்னும் போது இதெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு யோசிக்கும் போதே. பட் இது எல்லாமே நம்மளுடைய நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் தான், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்றது நம்மளோட அனுமானங்கள் தான். இருந்தாலும் அந்த படத்தோடைய டைட்டில் வீடியோ ரிலீஸ் ஆகட்டும். ஸோ அதில் ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். நீங்கள் இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.